இவை பூக்களைச் சுற்றும் வண்டுகளின் ரீங்காரம் அல்ல, இளைஞர்களைச் சுற்றும் ட்ரோன்களின் ஆரவாரம். பாதுகாப்பு, பேரிடர் நிர்வாகம், வேளாண்மை, சுற்றுலா, திரைப்படம், பொழுதுபோக்கு ஆகிய துறைகளில் ட்ரோன் தொழில்நுட்பத்தின் முக்கியத்துவம் வேகமாக வளர்ந்து வரும் நிலையில், அதற்கான முக்கியத்துவத்தை மேலும் அதிகரிக்கும் வகையில் மத்திய அரசு பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. எதிர்காலத்தில் அதிக அளவிலான வேலைவாய்ப்புகளை உருவாக்கக்கூடிய துறையாக அடையாளம் காணப்பட்டுள்ள ட்ரோன் தொழில்நுட்பத் துறைக்காக தற்சார்பு இந்தியா திட்டத்தின் கீழ் தொழில் முதலீடுகளை மத்திய அரசு ஊக்குவித்து வருகிறது. இதனிடையே கல்லூரி மாணவ மாணவியர் பட்டப்படிப்புடன் அவர்களுடைய கூடுதல் திறமைகளை வளர்த்திடும் விதமாக ட்ரோன்களை இயக்குவதற்கும் புதிதாக உருவாக்குவதற்குமான ட்ரோன் திருவிழா சேலத்தில் நடத்தப்பட்டது. ட்ரோன்கள் குறித்த தொழில்நுட்ப விவரங்கள், அதனை கையாள்வதற்கான வழிமுறைகள், நேரடி செயல் விளக்கம், ட்ரோன்களின் வகைகள், அவற்றை பாதுகாப்பாக செயலாக்கம் செய்வதற்காக வழங்கப்பட்ட அடிப்படை பயிற்சிகள் மாணவர்களை பெரிதும் கவர்ந்தன. பெரியார் பல்கலைக்கழகத்திற்கு உட்பட்ட சேலம் மண்டலத்தில் முதல் முறையாக கலை அறிவியல் கல்லூரி மாணவர்களுக்கென நடத்தப்பட்ட இந்த பயிற்சி வாயிலாக அவர்களுடைய வேலைவாய்ப்பு திறன் அதிகரித்துள்ளதாக கூறுகிறார் ஏவிஎஸ் கலை அறிவியல் கல்லூரி முதல்வர் கர்மல் மெர்சி பிரியா.
மெஜாரிட்டி ஸ்டூடெண்ட்ஸோட பேக்ரவுண்ட் பாருங்கள், அக்ரிகல்ச்சர் செக்டார். அக்ரிகல்ச்சர் செக்டாரில் இந்த ட்ரோன்ஸ் வந்து அவ்வளோ ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. பெஸ்டிசைட்ஸ், வீடிசைட்ஸ், மென்யூரிங் இது எல்லாமே வந்துட்டு ட்ரோன்ஸ் மூலமே பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு அவங்களோட பேரண்ட்ஸ்க்கு இந்த ட்ரோன் டெக்னாலஜி அடாப்ட் பண்ணி அக்ரிகல்ச்சர் பண்ணாங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு இது தெரிஞ்சுக்கிட்டாங்க.
கலை அறிவியல் கல்லூரி மாணவ மாணவியர் நூற்றி இருபது பேருக்கு ட்ரோன்களை இயக்குவதற்கான அடிப்படை பயிற்சி அளிக்கப்பட்டு தொழில்நுட்ப சான்றிதழ் வழங்கப்பட்டது. இதன் மூலம் மாணவர்களுக்கான கூடுதல் திறன் மேம்பாட்டு பயிற்சியும் கிடைப்பதால் அவர்களுக்கான பல துறை சார்ந்த வேலைவாய்ப்பு உறுதி செய்யப்பட்டிருப்பதாக மாணவர்கள் தெரிவித்தனர்.
இது மூலியமாக நிறைய ஜாப் ஆஃபர்ஸ் இருக்குதுன்னு சொல்லிட்டு நாங்கள் கற்றுக்கிட்டோம். நிறைய இது சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து இதில் நிறைய ஜாப் ஆஃபர்ஸ் இருக்குது. ஸோ அதுக்கான எல்லாமே அவங்க சொல்லிக் கொடுத்தாங்க. ஒவ்வொரு இன்ச் பை இன்ச்சாக அவங்க எல்லாமே சொல்லிக் கொடுத்தாங்க. இந்த ட்ரோன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா எப்படி பறக்குது, என்ன இது, அதோட ஹிஸ்ட்ரி, இதனால் என்ன பர்பஸ் யூஸ் இருக்குது, இதை எப்படி லைசன்ஸ் வாங்கணும், இதுக்கான எஜி எலிஜிபிலிட்டிஸ்லாம் என்ன என்ன ஏதுன்னு அவ்வளோ அக்யூரேட்டாக சொல்லிக் கொடுத்தாங்க.
இளைஞர்களின் ஆர்வத்தை முறையாக மடைமாற்றினால் அவர்களின் முயற்சிக்கு வானமே எல்லை என்பதை இந்த ட்ரோன் தொழில்நுட்ப நிகழ்ச்சி உறுதிப்படுத்தியுள்ளது. சேலத்திலிருந்து ஜி விஜயகுமார்.